சமூக வலைத்தளங்கள்லாம் இப்போ என்ன சொல்றது, சாப்பாடு கடைன்னா அதை எடுத்து பிரபலப்படுத்தி தான் நீங்கள் சாப்பாடுகள் அதுகளை பெரிய பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கீங்க. இப்போ இதெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டதாக எனக்கு தோணுது. பட் எனக்கு அதை பற்றி எனக்கு தேவையும் இல்லை. நீங்கள் இந்த கமெண்ட் பண்ணதுக்காக தான் நான் இதை பதிவு செய்கிறேன். அது சம்மந்தமாக ஆராய முற்படையும் இல்லை, யாரில் தவறு யாரில் பிழைன்றது. எனக்கு அந்த வீடியோ காட்சியில் பார்த்ததன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரியாக இருக்கின்றார்கள். அங்கே ஒரு ஹோட்டலே சாப்பிட போறாரு. அவர் தண்டை வேலையை பார்க்குறாரு. வழமையாக அவர் வீடியோ எடுப்பார், சாப்பிட்ற நேரத்தில் பேசி கொண்டிருக்காரு ஒரு மூலையில். இரண்டு நபர் போய் அவரோட வம்பிழுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அந்த வீடியோ பதிவு நான் வந்து டைரக்ட் பண்ணல. அது வந்து அந்த ஹோட்டலில் பூட்டப்பட்ட கமராலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. அதை நான் எல்லா ஊடகங்களும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை நானும் ஷேர் பண்ணேன், அவ்வளவுதான். நான் அவருக்கு சொம்பு தூக்குறேன், நீங்கள் சொல்கிறதை நிப்பாட்டிக்கோங்க. அவருக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.
உங்களோட சும்மா இருக்கீங்களா? அங்க வரீங்க.
பாய்.
நாய் வீடியோ எடுக்க போகுது. நான் ரெண்டாயிரம் நானும் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
வணக்கம் என்னுடைய காணப்படுகிறேன். இப்போ tamil நிகழ்வு பார்த்தீங்கன்னா, நேற்று முதல் நிலவரம் வந்து இளங்கோவன்
உங்களுக்கு
வணக்கம், இது தரும்.
சில இடிபாடுகள் இருக்கு. அந்த நேரத்தில் வந்து அந்த
கேள்வி அது பார்த்தோட பழமையான சிந்தனை கிடக்கும். அடே ஏசி நான் அடிச்சு போடுறா கரமா போடுறா.
டாக்டர்
என்ன ஓ
டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த நபரை தாக்க போறார். அப்படி ஓடி போறார். ஓடி போக பார்த்தா பின்னால கௌசல்யா அவர்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தடுக்க போறார். அப்படி அவர் வந்து ஒரு பிளேட் எடுத்து
சட்டப்படி குற்றம் தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய நாள் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய ஒரு செயலை பற்றி தான்.
சும்மா இருக்கிறாப்பா. சிரிப்பு ரஞ்சக்கா நம்ம போன ஒரு வீடியோ.
சிசிடிவி கேமராவோட இன்றைய வீடியோ சிசிடிவி கேமரா ஆதாரங்களோட இன்றைய வீடியோ இருக்க போது எல்லாமே சோசியல் மீடியாவில் வெளியாகின விடயங்கள் தான் ஒன்று திரட்டி உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இதுல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய செயற்பாட்டோடு சேர்ந்து இன்னும் ஒரு சில விடயங்கள் பகிர்ந்து கொள்ள போறேன். அது முழுவதுமா பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. காணொலிக்குள்ள போகலாம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னும் எங்களுடைய சேனல்ல யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது எங்களுக்கு ஒரு விதத்துல ஆதரவாக இருக்கும். இப்ப நாங்க நேரடியா விடயத்துக்குள்ள வருவோம். இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், இவர் ஒரு வைத்தியராயிருந்து அப்படியே நாடாளுமன்ற உறுப்பினராக மாறினவர் தான் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். சாவகச்சேரி வைத்தியசாலை மூலம் பிரபல்யமான ஒரு வைத்தியர். இவருடைய செயற்பாடுகளை பாராட்டி பலருமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கின்ற நிலையில ஒரு சம்பவம் ஒன்று செய்திருக்கிறார். என்னென்று சொன்னா வந்து அவரோட சேர்ந்து செயற்படக்கூடிய ஒரு நபர் லோயர் கௌசல்யா அவர்கள். அப்ப இந்த லோயர் கௌசல்யா
இப்படி இருக்கும் பாருங்க. ஒரு மிக முக்கிய காரணம். பேக் டு ஜீரோல சார். பணத்துக்கு ஆசைப்பட்டான். இப்போ அந்த நாட்டுல போய் கிடந்தான், இப்போ வாங்கிட்டு வரட்டு, அவனுக்கு தேவை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்குது. லண்டன் தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஹலோ.
சிக் லண்டன் தமிழச்சியா? அது அகத்தியாவா? புதுசாக வந்த படம் மாதிரி ட்ரைலர், அது ட்ரைலர்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. உங்களுக்கு என்ன தெரியும் என்னென்றால், இன்றைய தினம் 31ஆம் தேதி டிசிசி மீட்டிங் நடந்தது. அதன்போது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருந்தது என்னென்றால், நான் அனுரகுமார திசாநாயக்க மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களோடு.
வணக்கம். தமிழருவியின் காலை நேர பிரதான வணக்கம். தமிழருவியின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வது நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விமான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒரு பூனையை விழுங்கிட்டு வருதா சும்மா.
அர்ஜுனா எம்பியின் தாக்குதல் விவகாரம் காவல்துறை வெளியிட்டுள்ள தகவல். கடவுச்சீட்டு பெற வரிசையில் காத்திருக்கும் மக்கள், நிலை தடுமாறும் அனுர அரசு. EPDPயின் முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. சட்டவிரோத.